வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத்.
ஜஜசிரா.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஈமானின் உழைப்பு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹ் தாலா தனது அருளால் நம் அனைவருக்கும் ஈமான் என்னும் பெ- பொக்கிஷ பொக்கிஷத்தை வழங்கியுள்ளான். இது மாபெரும் செல்வமாகும். இதை விட சிறந்த செல்வம் வேறெதுவும் இல்லை. அகில உலகில் அகில உலகத்தின் இயக்கம் ஈமானுடையவர்களின் ஈமானுடையவர்களின் அடிப்படையால் மட்டும் மட்டுமே இயங்குகிறது இயங்குகிறது. ஈ- ஈமானுடைய நபர் ஒருவர் ஒருவர் கூட ஒருவர் கூட நி- ஒருவர் கூட நிலையில் இல்லா இல்லை என்றால் அல்லாஹ் உலக முழுவதையும் அழித்து விடுவான்.
பார்க்காம சொல்லு. தெரிஞ்ச சொல்லு.
நண்பர்களே, ஈமான் என்- என்பது கற்க வேண்டிய ஒன்றாகும். நாம் ஈமானை கற்று அதன் மெய்நிலை மனதில் குடிகொண்டு விட விட்டால் மார்க்கத்தின் எல்லா செயல்களும் எளிதா எளிதாகிவிடும்.
ராசிரி என்ன அண்ணா இடுப்பு இடுப்பு. शैतान के बच्चे.
ஆனால் ஈமான் பல விண்ண பல விண்ணப்பட்டு
மணி ஒன்று சொல்லு.
பலவீனப்பட்டுட்டால் எல்லா செயல்களும் கடி கடிமா கடினமாக தோன்றும்.
शैतान के बच्चा.
ஈமான் அடை ஈமான் அடைவதற்காக உடல் உடல், பொருள், ஆவி அனை அனைத்து அனைத்தையும்
சிஸ்டர் ஃபோட்டோ பார்த்து எடுக்க சொன்னாங்க. விமானம் பார்த்து எடுக்க சொன்னாங்க.
பார்த்து படிக்கிறியா?
தியாகம்
பேசுனா பார்த்து படிச்சுட்டு இருக்க. தெரிஞ்சதை பேசு.
தியாகம் செய்ய வேண்டும். எல்லா வல்ல அல்லாஹ் தாலா தம்ம நாம் எல்லாருக்கும் ஈமானை கொடுப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்.